Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் பணியாற்றிய பொறியாளர் உட்பட 4 இந்துக்கள் அல்லாத ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் விவரிக்க கேட்போம். சரவணன், 4 ஊழியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதன் முழு பின்னணி என்ன?
திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் பணிபுரியும் இந்து அல்லாத ஊழியர்கள் விருப்ப ஓய்வு பெறலாம் என தேவஸ்தானம் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் 20க்கும் மேற்பட்டோர் இந்த தேவஸ்தானத்தில் வேற்று மதத்தினர் பணிபுரிந்து வந்தனர். இந்த நிலையில் சிலர் விருப்ப ஓய்வு பெற்றும் சிலர் சன்மானம் பெற்றுக் கொண்டும் விலகிய நிலையில் மேலும் 10க்கும் மேற்பட்டோர் தற்பொழுது பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு ஒரு துணை நிர்வாக அதிகாரி ஒருவர் அது திருப்பதி அருகே உள்ள புத்தூருக்கு சென்று ஒரு சர்ச்சில் தொடர்ந்து வாரம் வாரம் சென்று பிரார்த்தனை செய்து வந்ததாக தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் மேலும் 4 நபர்கள் இந்து மத நெறிமுறைகளை கடைபிடிப்பதாக கடைபிடிக்க முடியாமல் செய்து வருகின்றனர். இதனால் இந்து கடவுள்களை வழிபட மறுப்பது, ஏழுமலையான் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட மறுப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதால் அவர்கள் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அதாவது திருப்பதி தேவஸ்தானத்தில் டெப்டி இன்ஜினியராக பணியாற்றி வந்த எலிசர், தேவஸ்தான மருத்துவமனையில் நர்ஸாக பணியாற்றி வந்த ரோசி, தேவஸ்தான பல்ட் மருத்துவமனையில் கிரேட் 1 பார்மசிஸ்டாக பணியாற்றி வந்த பத்மாவதி, திருப்பதியில் உள்ள தேவஸ்தான வெங்கடேஸ்வர ஆயுர்வேத மருத்துவமனையில் பணியாற்றி இருந்த அசுந்தா ஆகியோர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இவர்கள் மீது ஏற்கனவே புகார் இருந்த நிலையில் தேவஸ்தான விஜிலன்ஸ் அதிகாரிகள் அளித்த தகவலின் பேரில் இவர்கள் தற்போது பணியிட நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.